ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
மேடம், அது வாழ்க்கை எல்லாருமே கஷ்டப்படுறோம் தான்.
நம்ம நம்ம யூடியூப் சேனலுக்காக
ஆனால் கஷ்டப்படாத யாருமே வந்து நம்ம குடும்பத்தை நடத்த முடியாது. வாழ்க்கை என்பது ஒரு கடல், பெரிய கடல் மாதிரி. வாமா, வாங்க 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 வாங்க.
ஆ சரி பேசுங்கண்ணா. ஆ
ஒரு பெரிய கடல் மாதிரி. அந்த கடல்ல வந்து நீந்தி வந்து நம்ம எப்படி கரை ஏறுறோமோ அந்த மாதிரி நம்ம கரையை ஏறினது வந்து தான் எல் நம்ம பொண்ணு புள்ள எல்லாரையும் பெற்று நம்ம வாழ்க்கை அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்து வெற்றிகரமாக நடத்துறது தான் அந்த க அந்த கடலையே நீந்தி வந்த மாதிரி அர்த்தம். நான் எல்லாமே நீந்தி வந்து எல்லாமே முடிச்சிட்டேன்.
அதுக்கு தெய்வ பக்தி எந்த முறையில நம்மளுக்கு உதவி செய்யுதுன்னு சொல்லுங்களேன். சாமி கும்பிடுறதுனால.
அதுக்கு அதுக்கு வந்து நம்மளுடைய மனசுல தான் இருக்குது. நம்ம நம்மளுடைய மனசு தான். அதாவது மனசுன்றது வந்து சாதாரணமானது கிடையாது. அது வந்து இறை, அந்த பகவான், அந்த இறைவன் ஈசன் யாருக்கு என்ன கொடுக்குறானோ அதுதான் நடக்கும். அதே மாதிரி அவரு மனசு வச்சா தான் அவருக்கும் பத்து ரூபா தேவையானது செய்ய முடியும். அவர் வந்து யாருக்கிட்ட வாங்கணும், யாருக்கிட்ட வேணான்னு தவ தவிர்க்கணும் அப்படின்றது அந்த ஈசன் கையில் தான் இருக்குது.
புரியுது. கொடுக்கணும் தெரியும் அவருக்கு இருக்குது. சந்தோஷம் தான்.
ஆனா அவரு நினைச்சார்னா என்ன வேணும்னாலும் நடத்தி தருவார்.
நடக்கும், நடத்தி தருவாரு.
இது உண்மை. இது
உண்மைதான். ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே செல்லியம்மன் திருக்கோயில்ல அண்ணன் வந்து பல ஆ,
ஏன்னா உலகமே அகிலமே அவர்தான். அகிலத்தையே படைச்சவர் அவர்தான். அண்ட சராசரங்களையும் உருவாக்கணுமோ அந்த தாய் பராசக்தி.
உண்மைதான் உண்மைதான்.
இதுல வந்து சிவனையும் பிரம்மாவும் விஷ்ணுவும் உருவாக்கி, இவ யாரு சிவன் தான் உருவாக்கினார்.
உருவாக்குனாரு,
உருவாக்கி இவங்க ரெண்டு பேருக்கும் சிவ ஸ்ரீஹரிக்கு காக்கும் தொழிலை கொடுக்குறார்.
பொறுப்பு கொடுக்குறாங்க
பிரம்மதேவருக்கு வந்து படைக்கும் தொழிலை கொடுக்குறார்.
கொடுக்குறாங்க.
இவங்களால தான் மற்ற தேவர்கள் அனைவருமே உருவானவங்க. இப்ப நேத்து வந்தவங்க என்ன சொல்றாங்க, எங்க ஆண்டவர் தான் பெரியவர். யார் அவரு?